செழிப்பு உபதேசம் அப்படிங்கிற ஒரு உபதேசம் பைபிளில் கிடையாது. நாம் செழிப்பாக இருக்கக்கூடாது, எளிமையாக தான் இருக்கணும், வறுமையாக தான் இருக்கணும், ஏழ்மையாக தான் இருக்கணும் அப்படிலாம் பைபிள் சொல்லலை. நம்முடைய வாழ்க்கை சூழல்களை நமக்கு நல்ல செழிப்பாக இருக்கிறதுக்கான நிலை கிடைத்தால் நம்ம இருக்கிற ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் செழிப்பாக தான் வாழணும், செல்வ சிறப்போடு வாழணும், ஆஸ்தி அந்தஸ்தோடு வாழணும், ரொம்ப ஐஸ்வர்யத்தோடு வாழணும், அதுதான் ஆசீர்வாதமான வாழ்க்கை, அதுதான் கடவுளுடைய சுத்தம் அப்படின்னு பைபிளில் இல்லை. அதனால் செழிப்பாக இருக்கிறதுக்கு யாரும் எதிர் கிடையாது. எல்லாம் வறுமையாக இருக்கணும், ஏழ்மையாக இருக்கணும்னு யாரும் போதிக்கவும் முடியாது. செல்வமே கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் வேதத்தில் நாம் பரிசுத்தவான்களாவதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோமே அன்றி பணக்காரனாவதற்கு அழைக்கப்படும் சொல்லலை. நாம் அந்த உலகத்தில் எல்லா சூழல்களுக்கு நடுவிலும் தேவ ஐக்கியத்தோடு வெற்றி வீரர்களாக வாழ்ந்து தேவனுக்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து மக்களுக்கு சாட்சியாக இருக்கணும். இதுதான் பைபிள் சொல்லுதே அன்றி செல்வம் சிறந்து ஆஸ்தி அந்தஸ்தில் மிகுந்து பெரிய பணக்காரர்களாக இருந்தே ஆகணும், அதுதான் ஆசீர்வாதம் அப்படி சொல்லலை. அதனால தான் நம்ம செல்வ செழிப்பு, ஆஸ்தி அந்தஸ்து இவைகளை மையமாக வைத்து போதிக்கலை. ஏன்னா அந்த மாதிரி அப்போஸ்தலரும் போதிக்கலை, இயேசுவும் போதிக்கலை, பைபிளில் நமக்கு அந்த விதமான போதனைகளை இல்லை. ஆனால் செழிப்பாக வாழணுங்கிற ஆசையுள்ள போதகர்கள் அவர்களுடைய ஒரே எய்ம் என்னன்னா செல்வ செழிப்போடு வாழணும், ஆஸ்தி அந்தஸ்தோடு வாழணும், உலகத்தில் நிறைய பேர் வாழ்கிறது மாதிரி எல்லா விதத்திலும் ரொம்ப பிளண்டியாக இருக்கணும், அபண்டண்டாக இருக்கணும், அந்த மாதிரி ரொம்ப அஃப்ளூவெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையில் அவங்க போதிக்க வர்றாங்க. போதிக்க வர்றவங்கள இவங்க எதிர்பார்க்கிறது மாதிரி செழிப்பை பற்றியும் செல்வ வளத்தை பற்றியும் போதிக்கிறதுக்கு நேரடியான போதனைகள் பைபிளில் இல்லை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பைபிளை புரட்ட ஆரம்பிக்கிறாங்க. செழிப்பு உபதேசம் என்ற ஒரு உபதேச வேதாகமத்தில் இல்லாதனால பண ஆசை போதல் என்ன பண்ணுறாங்கன்னா வேதத்தை புரட்ட வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்படுறாங்க. அதனால் அவங்க எங்கெங்கேயோ சொல்லப்படுகிற வசனம், ஏதோ ஒரு கான்டெக்ஸ்டில் ஏதோ ஒரு சூழல் சொல்லப்பட்ட வசனத்தை எல்லாம் கொண்டு வந்து பாருங்க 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 இதுதான் இல்லை. நாம் செல்வங்களோட ஆஸ்தி அந்தஸ்துகளோடு வாழ வேண்டும் என்பதை சப்ஜெக்ட் மேட்டராக வச்சுக்கிட்டு அதுவே நம்முடைய ஆப்ஜெக்டாக வைத்துக்கொண்டு போதிக்கக்கூடிய பைபிளில் நமக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. அப்போது இதில் என்ன நடக்குது, இதில் ஒரு எக்ஸ்ட்ரீமில், அதாவது எப்படியாகிலும் செல்வ போதனையை நாம் வந்து வற்புறுத்தி பிரசங்கம் பண்ணிடணும், ஆஸ்தி அந்தஸ்துகள் வாழ்றது தான் ஐஸ்வர்யமான வாழ்றது தான் நம்ம ஆசீர்வாத வாழ்க்கைன்னு எப்படியா நிரூபிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக போதகர்கள் ட்ரை பண்ணுறவங்கள பல வேளையில் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இவங்க வேதத்தை ரொம்ப புரட்டி ரொம்ப ஞானமாக நடந்து கொள்ள வேண்டிய போதகர்கள், ஞானமாக வாழ செயல்பட வேண்டிய எதிர்பார்க்கப்படுகிற போதகர்கள் முட்டாள்தனமாக போயிடுறாங்க.
இப்போது நீதிமொழிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30ஆம் அத்தியாயத்தை நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா துவக்கத்திலே ஒரு இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். நீதிமொழிகள் 30ஆம் அத்தியாயத்தினுடைய முதலாம் வசனத்திலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்ணுவார். அதை வந்து இந்த நீதிமொழிகளோடு சேர்த்துருக்கிறாங்க. யாக்கோபின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியலுக்கு வசனித்து ஈத்தியலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியம். ஒரு அட்வைஸ் பண்ணுறார், ஞான வார்த்தைகளை பேசுகிறார், அறிவுரைகளை பேசுகிறார். புரிகிறதா? அப்போ இந்த ஆள் பேசின அறிவுரைகளை நீங்கள் நீதிமொழி 30ஆம் அத்தியாயத்தில் வாசிக்கிறீங்க. அந்த வசனங்களை வந்து நல்லா இருக்கிறதுனால அது நீதிமொழி புத்தகத்துக்குள்ளே வந்திருக்கு. இதை பிற்கால சந்ததியும் படிக்கிற நல்லதுங்கிற அடிப்படையில் அது வந்திருக்கு. இப்போது பணாசையினுடைய விளைவாக செல்வ செழிப்பை பற்றியே பேசுகிற ஒரு போதகர், இந்த மதுரையை சார்ந்த ஜஸ்டின் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக அவர் விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. அதாவது இந்த செல்வ செழிப்பை பற்றி எப்பவும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே, இதற்கு வந்து கவுண்டர் பண்ணுறவங்க, இது வந்து உண்மையான வேத உபதேசம் இல்லை அப்படி சொல்கிறவங்க இது போன்ற வசனங்களை சுட்டி காட்டுவான். இந்த நீதிமொழிகள் 30ஆம் அத்தியாயத்தினுடைய 7, 8, 9 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகூர் என்கிற புருஷன் அவர் என்ன சொல்லுவாருன்னா, கடவுள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறார். ஆண்டவரே, எனக்கு நீர் வந்து பெரிய ஐஸ்வர்யத்தையும் கொடுக்காதீரும், தரித்திரத்தையும் கொடுக்காதீரும். அதை ஒரு பேலன்ஸாக வாழ விரும்புகிறார். நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால உம்மை மறுதலித்து விடக்கூடாது, கர்த்தர் யாருன்னு சொல்லிடக்கூடாது, தரித்திரப்பட்டு போகிறதுனால திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணாக வழங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உணர்வோடு ஆண்டோட ஜெபம். அப்போ என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, தரித்திரமும் நல்லது கிடையாது, ஐஸ்வர்யமும் நல்லது கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில் பேசுகிறார். இதை வந்து என்ன பண்ணுவோன்னா, செல்வ செழிப்பை பற்றி பேசுகிறவங்களுக்கு எதிராக சிலர் இந்த வசனத்தை யூஸ் பண்ணுவான், இப்படிலாம் பைபிளில் இருக்குது. இதற்கு அந்த ஜஸ்டின்ங்கிற போதர் விளக்கம் கொடுக்குறார் பாருங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா,
நான் ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை.
அவனா வந்து அப்ரூவ் ஆகுறான். என்கிட்ட யாரவே இல்லை, நான் ஒரு முட்டா பையன், இருக்கிறத கேடு கட்டவன், சரியா, அதெல்லாம் எனக்கு ஐஸ்வர்யம், அதெல்லாம் சொல்லிட்டு அவன் சொல்ற ஐஸ்வர்யத்தை எனக்கு தராதீங்க அப்படின்னா அவன் ஓப்பனாவே டிக்ளேர் பண்றான், நான் அறிவே இல்லாதவன். அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு நீ எப்படி ஜெபம் பண்ணலாம்?
இந்த மாதிரி சொன்னவர் யாருன்னு தெரியுமா? இப்போ அதே நீதிமொழிகளுடைய 30ஆம் அத்தியாயத்தினுடைய முதல் சில வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ஒன்றும் பெரிய விவரம் தெரிஞ்சவன் கிடையாது, நான் ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்த அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை அப்படின்னு தன்னை குறித்து ரொம்ப தாழ்வான ஒரு பிக்சரை கொடுப்பார். நான் பெரிய ஞானி கிடையாதுங்க. நம்ம சர்வசாதாரண உலக வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா விவரம் இருந்தாலும் சிலர் என்ன சொல்லுவாங்க, நான் ஒன்றும் பெரிய அறிவாளி கிடையாது, நான் ஒரு பெரிய புத்திமான் கிடையாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன், ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்த அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லைன்னு அவர் வந்து சொல்கிறார். இதை அந்த ஜஸ்டின் போதகர் என்ன பண்ணுறாருன்னா சுட்டி காட்டிக்கிட்டு, அதாவது அறிவுள்ளவன் சொல்கிற போதனை நம்ம கேட்கணும், சொன்னது யார்? அறிவு கெட்டவர், அவரே தன்னை முட்டாள்னு சொல்கிறார்.
முட்டாள்னு சொல்கிற ஒருத்தருடைய போதனையை நாம் கேட்கலாமா அப்படின்னு அங்கே டிஸ்கஷன் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா அடிமுட்டாள்னு அவருக்கு பேர் வைக்கிறாங்க. யாருக்கு? இந்த நீதிமொழி 30ஆம் அத்தியாயத்தை வந்து சொன்ன அந்த ஆகூர் என்பவரை பற்றி அவர் அடிமுட்டாள்.
எவன்லாம் அறிவே இல்லாம இருக்கானோ அவன் ஐஸ்வர்யத்தை கூடாதுன்ற ஜெபத்தை பண்ணுவான். இந்த ஜெபத்தை பண்றான்னா அது காரணம் அறிவில்ல. அப்ப எவன்லாம் ஐஸ்வர்யம் வேணாம்னு பேசுறானோ அவன் எல்லாருமே அறிவில்லாத.
இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அவர் ஏன் அந்த மாதிரி சொல்கிறாருன்னா, அவர் ரொம்ப முட்டாளாக இருந்ததுனால இல்லை. இந்த அதை அவை அடக்கம்னு சொல்லுவாங்க, மேடை நாகரிகம்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து எவ்வளோ விவரங்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் தங்களை கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, ஹம்பிள் பண்ணிக்குவாங்க. தங்களை வந்து ரொம்ப எக்ஸால்ட் பண்ணாதபடிக்கு கொஞ்சம் லோவர் பண்ணி என்ன பண்ணுவாங்க சார், தங்களை தாழ்வாக இது பண்ணிக்குவாங்க. அதுக்காக அவங்க அறிவில்லாதவங்க முட்டாள் அர்த்தம் கிடையாது. இப்போ சில வேளை நம்ம இங்கே கன்வென்ஷன் மீட்டிங்ஸ்லாம் வந்து பேசுகிறவங்கள கூட சில நான் ஒன்றும் பெரிய பரிசுத்தவான் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? படுபாவியாக இருக்குன்னு அர்த்தமா? இல்லை, தங்களை வந்து அதாவது ரொம்ப உயர்த்தி காட்டக்கூடாதுங்கிறதுக்காக. அதை மாதிரி தான் இந்த அவர் என்ன செய்கிறார், அந்த நீதிமொழி 30ஆம் அத்தியாயத்தை எழுதுனா 1ஆம் வசனம் என்ன வாஸ்தவம், அவருடைய பேரை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, ஆகூர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒன்றும் பெரிய அறிவாளி இல்லைப்பா, நான் பெரிய நான் ஒரு அறிவில் குறைஞ்சவர். இதை வந்து ஜஸ்டி போதுனா முட்டாள் அப்படிங்கிறார். ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அதாவது அவர் தன்னை தாழ்த்துறதுக்காக சொன்னால் மனுஷர் எல்லாரும் நான் வந்து மூடன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஆனால் அவர் சொன்ன வசனங்களை நீங்கள் பார்க்கணும். தன்னை முட்டாள் என்று தாழ்த்தி கொள்ளுகின்ற, மூடன் என்று தாழ்த்தி கொள்ளுகிற ஒருவர் அநேக மூடர்களுக்கு நல்ல உபதேசம் பண்ணுறார். தொடர்ந்து வருகிற வசனங்களை வஸ்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அருமையான கருத்துக்களை சொல்வார். அப்போ ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி சொன்னாருங்கிறதுக்காக அவர் முட்டாளன்னு சொன்னால் பின்னால் வருகிற வசனமெல்லாம் என்ன? இதெல்லாம் குறைஞ்சபட்ச காமன் சென்ஸ் இருந்தாலும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அந்த பண ஆசை போத, பொருள் ஆசை போத, எப்படியாவது செல்வ வளத்தை நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிக்கணுங்கிற வெறி என்ன பண்ணால் இவரை வந்து முட்டாள், அதனால இந்த முட்டாளுடைய உபதேசத்தை நம்ம கேட்க வேண்டாம். இப்போது அந்த ஆகூத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அவர் வந்து தன்னை மூடன்று தாழ்த்தி கொண்டாலும் சொன்னதெல்லாம் ஞானமாக இருக்குது. ஆனால் நம்ம ஜஸ்டின் இருக்கிறாரே, தன்னை பெரிய அறிவாளி நினைத்து கொண்டு பேசுகிறவர் தான் பேசுவார். ஏன்னா அவருடைய வாயிலிருந்து வருகிறதெல்லாம் பெரிய ஞானம், அதனால தான் கையத்தட்டு கையத்தட்டு சொல்லிட்டே இருப்பார். ஆனால் அவர் பேசுகிறத பாருங்க, அந்த மனுஷன் வந்து தன்னை மூடன் என்று சொல்லிக்கொண்டு அவ்வளோ அறிவு சார்ந்த விஷயங்களை பேசுகிறார். இவர் தன்னை அறிவாளி சொல்லிக்கொண்டு பேசுகிறது எல்லாமே மூடத்தனமாக இருக்கும், முட்டாள்தனமாக இருக்கும். அவருடைய அறிவுத்தனத்துக்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சில வருஷங்களுக்கு 29 நாள் இருக்கும், சில வருஷங்களுக்கு 28 நாள் தான் இருக்கும். அதாவது ரொம்ப அறிவாளியான என்ன நடக்கும்னு பாருங்கள். இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இவர் வந்து தன்னை ரொம்ப அறிவாளியை காண்பிக்கிறார். அந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து ஏதாவது ஒரு வருஷத்தில் 29 ரூபா வருது, ஆனால் 30 டேட்டே கிடையாது இப்போ பிப்ரவரி. ஏன்னா ஆண்டவர் அத்தனை நாளும் ஆசீர்வாதமாக இருக்க விரும்பினாராம். ஒரு நாள் கூட என்ன செய்யக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லாமே all days are evergreen அப்படின்னு வைத்தார். ஆனால் அந்த யோபு என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தில் ஒரு நாளை சபிச்சிட்டாராம். சபிச்சதுனால ஆண்டவர் பார்த்தாராம், அடப்பாவி நீ ஒரு நாளை சபிச்சிட்டியே, நான் எல்லா நாளும் நல்ல நாளும் வச்சிருந்தேன், நீ சபிச்சிட்டதில்ல, அதனால் அந்த நாளை கேலண்டரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேலண்டர்லேயே தூக்கி விட்டாராம். விளக்கம்.
2 நாட்களை யோபு சபிச்சான். தன் பிறந்த நாளை வந்து யோபு சபிச்சான். அது கேலண்டர்ல இல்லாம போகும். அந்த அளவு அது சாபத்தின் நாள். இல்லாட்டி பிப்ரவரி 30 வந்திருக்க வேண்டியது. யோபு சபிச்சனால 30ஆம் தேதி 29ஆம் தேதி என்ன ஆகி போச்சு? 30ஆம் தேதி லீப் வருஷத்துல 29 வருது. 30 வந்து என்னது? பிப்ரவரி. சாபத்தின் நாள். கர்த்தர் பார்த்தாரு, எல்லாமே நல்ல நாளா இருக்கு, வந்து ஒரு நாள் சபிச்சிட்டானே, கேலண்டர்ல தூக்கிறான்.
இதற்கு போய் கையை தட்டுறது, இதுக்கு போய் வந்து ஆரவாரம் பண்ணுறது, சொல்கிறவன் சொல்கிறான்னா கேட்குறவங்களுக்காக கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கணுமே.
365 நாள் ஆசீர்வாதத்தினால இடையில ஒரு நாள் யோபு சபிச்சிட்டான். சபிச்சோன்னா கர்த்தர் என்ன சொல்லிட்டாரு? கேலண்டர்ல இருந்து தூக்கிடு.
சரி, பிப்ரவரியில் ஒரு நாள் குறைஞ்சதுக்கு காரணம் என்ன? யோபு வந்து சபிச்சிட்டாரு. சபிச்சதுனால ஆண்டவர் வந்து அடப்பாவி நீ ஒரு நாளை சபிச்சிட்டியே, அந்த சபிக்கப்பட்ட நாள் பயம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நாளை எடுத்துட்டாராம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா டேஸும் பிளஸட் டேஸ். அதே நேரத்தில் எரேமியா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 20ஆம் அத்தியாயத்தினுடைய 14ஆம் வசனத்தில் நான் பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக. இப்போ என்ன பண்ணுறது?
கையத்தட்டு.
இப்போ இன்னொரு நாளே ஆண்டவர் சபிச்சிருக்கணும்ல. யோபுக்கா சபிச்சான்னு சொன்னால் அந்த ஆள். அப்போ யோசனை பண்ணி பாருங்க, நீதிமொழிகளில் ஒரு மனுஷன் ஞானமான வார்த்தைகளை பேசிட்டு அவையடக்கம் அடிப்படையில் தன்னை வந்து தாழ்த்தி பேசுகிறார். இவர் பெரிய ஞானி என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய வாயிலிருந்து வரக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கையை தட்டு கையை தட்டுன்னு சொல்லிட்டு பிப்ரவரிக்கு ஒரு நாள் இல்லாத ரகசியம் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. யோபு சபிச்சிட்டாராம், கர்த்தர் அதை எடுத்து விட்டாராம். அப்படின்னா எரேமியா கூட சபிச்சிருக்கிறாரே, அப்போ அதுக்கு எந்த நாளை எடுத்திருக்கிறாரு?
கையத்தட்டு.
இதை ஜஸ்டின் போன்றவர்களுக்கு புரிஞ்சிக்க முடியாத இருந்தாலும் அவருடைய பிரசங்கத்தை கேட்குறவங்களாம் அவருக்கு இதை சொல்லி கொடுக்கணும். ஐயா இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்க, அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு கையை தட்டுறதுக்காக நீங்கள் இதை பண்ணக்கூடாது. எதற்கு அதை சொல்ல, இந்த பண ஆசை வெறி, பொருளாசை வெறி என்ன பண்ணுனா வேதத்தை புரட்ட வைக்கிறது. நாம் பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்பதை நோக்கமாக தேவன் நம்மை அழைக்கவில்லை, பரிசுத்தவான்களாக வேண்டும் என ஸ்பெசிஃபிக்காக அழைக்கப்பட்டுருவோம். நாம் ஏழைகளாக தான் இருக்கணும், எளியவங்களாக இருக்கணும், வறுமை இருக்கணும். யாரும் வந்து தேவன் சொல்லவும் இல்லை, போதிக்கவும் தேவையில்லை. ஆனால் பெரிய செல்வந்தலாக இருக்கணும் பைபிள் சொல்லவில்லை. இந்த உண்மை ஒத்துக்கொள்கிறோம் மட்டும்தான் உண்மை ஊழியக்காரன்.